வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை கடுமையாக சரி நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் தங்கத்தோட விலை பதினோராயிரத்தி ஐநூறு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரே நாளில் எண்பது டாலருக்கு மேலே சரிஞ்சு காணப்பட்டதா இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இதே வேலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சவரனுக்கு ஆயிரம் தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. இந்த சரிவு பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருந்தாலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஆயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரம் மூன்றாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்க வரல. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நூறு கிராமுக்குன்னு சொன்னால் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வர வாய்ப்புகள் இருக்கவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து பதினைந்து அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது எந்த நேரத்துலையும் ஒன்பதாயிரத்துக்கு கீழே வரும்னு எதிர்பார்த்தா திடீர்னு மேலே போகுது, திடீர்னு சரியுது அப்படிங்கிற நிலைமை தான் இப்போ நீடிக்கிற வேலை. இன்னைக்கு கடுமையாக சரிஞ்சிருக்க மாதிரியே மேலும் தொடர்ந்து ஏற்றம் சரிவில் இருந்தாலும் சரிய வாய்ப்புகள் இருக்க. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி இருபதாக காணப்படுது. நேற்று எழுபத்தி மூன்றாயிரத்துல இருந்தது பார்த்தீங்கன்னா டப்புன்னு இன்னைக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் வந்திருக்கு. இது மேலும் சரிஞ்சு நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனை மேலும் மேம்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் இதுவரை நம்மளுக்கு வந்து நேற்றைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது டாலர் சரிஞ்சதுனால தான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது மாதிரி தாறுமாறாக சரிஞ்சு காணப்படுது. அதே போல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் இன்னும் வந்து காணப்பட்டாலும் மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உலக சந்தையாக இருந்தாலும் சரி, அதே போல் தங்கத்தோட விலையாக இருந்தாலும் சரி, எப்பவுமே ரெண்டுமே ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்கும். அதுதான் இப்பயும் நடந்துருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக காணப்படுது. அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமா காணப்படுது.